ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று அறிவித்த ஒன்றிய அரசு இதுவரையில் 2 லட்சம் பேருக்கு கூட வேலை தர முடியாமல், தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த சூழலில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அரசு பணிகள் மட்டும் கிட்டத்தட்ட 70,000க்கு மேற்பட்ட பணிகள் நிரப்பப்பட்டிருப்பதாகவும், இல்ல நான் சொல்ல வரேன், டிஎன்பிசியினூடாகவும் சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தினூடாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினூடாகவும் நிரப்பப்பட்டிருக்கிறது.
75,000.
70,000 பணிகள் 2026ஆம் ஆண்டுக்குள் நிரப்பப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இது நிரந்தர பணிகள். இதை இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இன்றைக்கு நாடு முழுவதும் சுமார் அமைப்புச்சாரா 36 அமைப்புச்சாரா தொழிலாளர் வாரியத்தினூடாக எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 77 லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வேலை வாய்ப்பு அந்த அமைப்புச்சாரா தொழிற்சாலையில் இருக்கின்றவர்களுக்கு கிடைத்து அதனூடாக அவர்கள் குடும்பம் நன்மை பெற்றிருக்கும் என்று சொன்னால் இந்தியாவிற்கே வழிகாட்டியான மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்பதை பல்வேறு துறைகளில் பல்வேறு ஆளுமைகளில் மீண்டும் மீண்டும் நாம் நிரூபித்து வருகிறோம். ஆக இதற்கான இந்த முயற்சியை மேற்கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர் பெருமக்களுக்கும், குறிப்பாக நம்முடைய நகராட்சி, உள்ளாட்சி, மருத்துவத்துறை, நம்முடைய தொழில்துறை, வருவாய்த்துறை, இதுபோன்று பள்ளிக்கல்வித்துறை என்று பல்வேறு துறைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேலை கேட்டு ஆசிரியர்கள் போராடி வருகிறார்கள், செவிலியர்கள் போராடி வருகிறார்கள், இப்படி பலதரப்பு மட்ட மக்கள் போராடி வருகிறார்களே, அவர்களுக்கும் பணிமூப்பு அடிப்படையில் இந்த நிரந்தர பணிகளிலே வாய்ப்புகளிலே உள்ளே கொண்டு வந்து நம்முடைய அரசு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததை அத்தனையும் நிறைவேற்றுகிற ஒரு அரசு என்பதை அந்த மக்கள் மனங்களில் வெல்வதற்கான வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த வரலாற்று சிறப்பு மிக்க அறிவிப்புகள் இடம்பெறும் என்பதை நான் இந்த நேரத்திலே எனது நெஞ்சில் நிறுத்தி, குறிப்பாக இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த அரசு போக்குவரத்து துறையில் தனியார் துறையில் நாம் ஆள் எடுக்கணும்னு அறிவிச்சிருக்காங்க. அதுல இடஒதுக்கீடு பின்பற்றப்படுமா என்கிற சமூக நீதி ஆர்வலர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக இது போன்ற அரசு பணியிடங்களை நேரடியாக நிரப்பப்படுகின்ற போது அதில் கண்டிப்பாக இடஒதுக்கீடு பின்பற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையாக இருக்கின்ற தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு அமல்படுத்த வேண்டும் என்ற எனது தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட இங்கு இருக்கிற அரசியல் கட்சியினுடைய கோரிக்கைகளும் கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலித்து சமூகத்தில் நலிந்த பிரிவினருக்கும் வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்குரிய உத்தரவாதத்தையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டு இந்த மிக சிறப்பான இளைய தலைமுறைக்கான வாழ்க்கைக்கு உதவுகிற வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடி கடனில் இருக்கிற ஒரு அரசு 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை நேரடியாக நியமனம் செய்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன்.